சிரசில் மணி மகுடம்
அதுக்குள்ள இழுத்து விடு.
கவலா
சார்ஜர் எவ்வளோ பாரா,
என் உடம்பில் இருக்கக்கூடிய மணிமானது ஜொலிக்கிறது.
சார்ஜர் எவ்வளோ பாரா.
ஐயோ அதிகமா ஜொலிக்கிறது மகாராஜா. கவலா வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. என் தாத்தா ஆகிய வேதவேசர் காண
இந்தாடா.
ஹரி கோவிந்தம் ஹரி கோவிந்தம் ஹரி கோவிந்தா
ஜீரோல நீங்க வச்சிருக்கா, ஜீரோல நீங்க வச்சிருக்கா.
தாத்தா எந்த ஊர் தாத்தா நீங்க?
என்னை கோரி யாரோ சிறுவன் சென்றிருக்கின்றார்.
திருவன் வந்திருக்கிறார். ஆமா,
அவனை காண போக வேண்டாம் அல்லவா?
போக வேண்டும்.
போலாமா?
அவர் ஆகட்டும். தாத்தா தாத்தா சரோணோ உமது தாத்தா சரோணோ தாத்தா உமது பாதம் நான் கொடி செய்வேன். தாத்தா உமது பாதம் நான் தர்மம் போட்டி செய்வேன்.
வளர்க்குற வளர்க்குற ஃபுல்லு வளர்க்குறோம்.
தாத்தா பொன்னான கோடி
சொல்லுங்க தர்மனா.
சங்குது அப்புறமேட்டு பூ வாங்கிட்டு வந்தேன்.
பாதத்தில் அநேக கோடி.
நான் எனக்கு தெரிஞ்சுருந்தா நான் கனகாம்பரம் மல்லிப்பூ ரெண்டும் வாங்கி.
ஆனால் தர்மனா, என் பாதம் பணிந்ததினா
இங்கிருந்து தான் ஜஸ்டா.
நாடகம்
ஆ பலோம்பா இந்த தினம்
காயெல்லாம் ஒண்ணு குழந்தை தூங்கிட்டு இருந்துச்சு.
ஆனால் தர்மனா,
இரான் கேம் வச்சிடுறேன்.
தாத்தா.
காய் ஒண்ணு
என் பாதம் கமலங்களை யாராலும் செலுத்தபடியால்
நான் ஃபுல்லாக முடிச்சிடறா டேஷ்னா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பாக்குறேன்.
என்றென்றைக்கும் இந்த உலகத்தில் தீர்காசை வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ ஆனால் தாத்தா, ஆனால் தாத்தா சொல்கிறேன் தாத்தா.
ஆனால் தர்மனா, என்னை அழைத்த காரணம் என்ன? உன் காரியத்தை சொல்வாய். சொல்லு தர்மனா.
அன்றொரு நாளிலே என் சித்தப்பாகிய விதுரராஜன் ஒரு ஓலை ஒன்று கொண்டு வந்தார்.
என்னடா இது க்ளோவல் சீக்கிரம் வருமா தானே.
கொண்டு வந்த
அந்த ஓலையிலே என் பெரியப்பாகிய திருதராட்சிதன் அரண்மனை ஒன்று கட்டி எங்களை அனைவரும் விருந்து காய்த்தார்.
திருதராஷ்டிரன் அழைத்தார்.
அங்கு சென்ற போது என்னுடைய தம்பியாகிய துரியோதனன் அவன் மாமாவும் சேர்ந்து சூதினால் பகடையாடி
அடுத்தது நான் ப்ரோ.
சூதார் பாறையாடி
நாடு நகரம் அனைத்து பறித்துவிட்டு எங்களை 12 வருஷம் வனவாசமும் ஓராண்டு அய்யாதவாசமும் அனுப்பி வைத்திருக்கார்.
ஓட்டி வைத்து விட்டார்.
ஆமாம், நாங்களும் 9 வருடம் கழித்து விட்டோம்.
கழித்து விட்டோம்.
இதோ 10வது பாலைவன யுத்தத்தில் இருக்கிறோம்.
பத்தாவது.
இங்கு எங்கு பார்த்தாலும் மணல் மேடாகவும் ஈச்சங்காடாகவும் இருக்கிறது.
இப்போ ஒரு ரெண்டு ஆ
உண்ண உணவில்லை, குடிக்க தண்ணி இல்லை, படுக்க வட்ட பாறை இல்லை, குடிக்க உடை இல்லை. ஆனால் தாத்தா, இதற்கு நீங்கள் தான் ஒரு உபாயம் சொல்ல வேண்டும்.
ஆனால் தர்மனா, நானோ சொல் உபாயை கேட்டு நடந்தால் நீங்கள் ஈஸியாக வெற்றி பெறலாம்.
ஆனால் தாத்தா, ஆ ஆ அப்படியே ஆ ஆ ஆ ஆ
ஏனென்று சொன்னால் அவனிடத்திலே சண்டையிட்டு உங்களால் ஜெயித்து அந்த நாடு நகரத்தை வாங்க முடியாது.
ஆ ஆ
ஏனென்று சொன்னால் அவனிடத்திலே 11 சேனை இருக்கிறது, தாத்தா விசுவாச பலம் இருக்கிறது, தன்னுடைய கர்ணனிடத்திலே வில் இருக்கிறது.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே செய்கிறோம்.
அப்படி இருக்கிற காலத்திலே யாராலும் அவனை வெல்ல முடியாது. சண்டையிட்டு அந்த நாட்டை பெற முடியாது. நான் சொல்லும் உபாயத்தை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எப்படி என்று சொன்னால், உங்கள் 5 பேரிலே யாராவது ஒருவர் முக்கண்ணனை நோக்கி தவத்துக்கு சென்று அந்த ஈசனிடத்தில் பாசுபதம் பெற்று வந்தால் உன்னுடைய ஏழைகள் ஜெயிக்கலாம்.
சொல்லுங்கள் தாத்தா. ஆமாம்.
இல்லை என்றால் கண்டிப்பாக முடியாது.
முடியாது. ஆனால் தாத்தா, என் தம்பிமாரையும் என் மனைவியும் கேட்காமல் சூதினால் பகடையாடி நாடு நகரத்தை எல்லாம் தோத்தது நான் தான். நான் செய்த பாவத்திற்கு நானே பரிகாரம் செய்கிறேன்.
அடே.
நானே போய் ஈசன் கிட்ட தவம் செய்து வரம் வாங்கிறேன் தாத்தா.
ஆனால் தர்மனா, நீயோ ஏன்னு சொன்னால் ராஜயோகம் நடத்தியவன், ராஜயோகம் நடத்தியவன். நீ குடக்கூடிய சாமர்த்தியம் உண்டு. ஆனா வாங்கக்கூடிய கை ஏந்தக்கூடிய சாமர்த்தியம் கிடையாது. அப்படி என்றால் நான் சொல்படி கேட்க வேண்டும். பீமசேனன், வாப்பா, என்ன ஒரு
ஆனால் தாத்தா, இதோ நான் அந்த பகையாளிகளை ஜெயிக்கிறதுக்காக நான் பாசுபதம் பெற்று வருகிறேன்.
அடே பீமசேனா, நீயோ சென்று விட்டாய். அப்படி நீயோ மூறு குணம் படைத்தவன். நீ சென்றால் அந்த ஈசன் வரம் கொடுத்தால் பார்ப்பீர்கள். இல்லை என்றால் அந்த ஈசனை வாட்டி வதைத்து விடுவீர்கள். நீயோ வேண்டாம்.
வேண்டாம்.
நான் சொல்படி கேளுங்கள். உங்க ஐவர்களே, அர்ஜுனன் நடுப்பிறந்தவனாகிய அர்ஜுனன் சிவபக்தன். அந்த சிவபக்தனை கண்டித்து அந்த ஈசன் இடத்தில் சென்றால் அவன் ஈசன் பாசுபதம் வாங்கி வருவான்.
ஆனால் தாத்தா, அவனோ என்ன தலைமுடி எண்ணினாலும் அவன் எண்ண முடியாது.
அப்படியே விடு, அப்படியே விடு, விடு.
கல்லுக்கு புடவை கட்டினாலும் கல்லா பெண்ணு என்று தொட்டு
உங்க அப்பா வாஜா?
ஆமா.
அவன் சென்று தவம் செய்து பாசுபதம் வாங்கி வருவான்.
ஆ.
ஆனால் தர்மனா, எனக்கும் தெரியும்.
ஆனால் தாத்தா,
அவன் கல்லுக்கு புடவை கட்டினால் கல்லா பெண்ணன் தொட்டு பார்ப்பான். அவன் தலைமுடி எண்ணலாம் எண்ணலாம், அவன் கூந்தலை எண்ண முடியாது. இருந்தாலும் அவன் சிவன் பக்தன். அவன் சிவன் பக்தன். அப்படி எந்த தவறு செய்ய மாட்டான். உன்னுடைய தம்பியாகிய அர்ஜுனனை அனுப்பி வை. அவன் முக்கண் படைத்த ஈசனை அகோர தவம் செய்து அவன் ஈசன் பாசுபதம் பெற்று வருவான். வந்தால் ஏழைகள் ஜெயிக்கலாம்.
என்னடா இது க்ளோவால்
தாத்தா,
டேய், கம்முனு ரஸ்காதா க்ளோ.
நானும் அனுப்பி வைக்கிறேன்.
அப்படியா?
ஜுனியர் வந்து.